Restaurant ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல 3 தக்காளி பழத்தை எடுத்து கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஓரமாக வச்சுருங்க. இப்போது 10-15 முந்திரியை எடுத்து சுடுதண்ணியில் ஊற்றி ஓரமாக வச்சுருங்க, ஊறட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி, ஒரு கருப்பு ஏலக்காய், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. 3 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே கொட்டி வணக்கிக்கோங்க. இந்த கிரேவிக்கு வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். சால்ட் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. தக்காளி பேஸ்ட்டை எல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகி வரும்.
இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆகி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா தண்ணி சுண்டி பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. நம்ம தண்ணி எதுவுமே இதுக்கு ஆட் பண்ணல. தக்காளி அரைச்சதுல இருந்த தண்ணியே போதும். அது நல்லா சுண்டி வரணும். இப்போது இதில் மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியோட புளிப்பை வந்து சர்க்கரை குறைச்சி கொடுக்கும். அதுக்காக சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போது நல்லா இதை கிளறி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா வேகறதுக்காக நான் 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். தண்ணி சேர்த்ததும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் மூடி போட தேவையில்லை, அப்படியே கிளறி விட்டாவே போதும். 5 நிமிஷம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கிரேவி நல்லா இப்படி சுண்டி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு உள்ளே ஊற்றுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்த முந்திரியை ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. முந்திரியை அரைச்ச பேஸ்ட்டை கிரேவிக்குள்ளே ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா கிரேவி நல்லா க்ரீமியாக திக்காகி வரும். ஒருவேளை உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் முந்திரி பருப்பு ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் அப்படியே டேஸ்ட் கிடைக்கும்.
நல்லா 3 நிமிஷம் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கிரேவி நல்லா கொதித்து திக்காகி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. நான் சிக்கனை 1/2 கிலோ சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ளே அதை ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கனை கிரேவியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் எனக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதனால் நான் 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு அதுவே போதுமானதாக இருந்துச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறம் 2 நிமிஷத்தில் கொதி வரும். கொதி வரும்போது 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரம் மசாலா நீங்கள் போடுறேன்னா போடலாம், ஆனால் போடும்போது டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போது சிக்கன் வந்து நல்லா க்ரீமியாக திக்காக கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.